இப்ப முதலாவது ஸ்ட்ரக்சரை பாருங்க. எக்ஸ் எனும் குறித்தோர் அளவீட்டில் உள்ள நிச்சயமற்ற தன்மையானது இல்லையா, நிச்சயமற்ற தன்மையானது டெல்டா எக்ஸினால் குறிக்கப்படும். கருவி ஒன்றை பயன்படுத்தி ஓர் அளவீட்டை மேற்கொள்ளும் சந்தர்ப்பங்களில் டெல்டா எக்ஸ் ஆனது அக்கருவியின் இழிவெண்ணிக்கைக்கு சமனாக கருதப்படும். Okay, delta X over X into hundred percentage என்பதனால் தரப்படும் அளவீட்டின் சதவ சதவீத வலுவானது ஒரு வீதத்தை விட சிறியதாக அமையும் சந்தர்ப்பத்தில் குறித்த அளவீடு உயர் செம்மையுடையதாக கருதப்படும். இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். சோ வலுகான்றது எப்படி? உயர் வலுவின் கீழ் வாசிப்பு தர நூறு. உயர் வலுவத்தை நீங்க டெல்டா எக்ஸ் தர்றார். பேந்து சதவீத வலு ஒரு வீதத்தை விட குறைஞ்சாதான் திருத்தமான வாசிப்பு. ஓகே, ஏறத்தாழ ரெண்டு தசம் நாலு சென்டிமீட்டர் உடைய விட்டமுடைய நாணய குற்றி ஒன்றின் விட்டத்தை மீட்டர் கோலை பயன்படுத்தி அளவிடும் இரு சந்தர்ப்பங்கள் ஒரு ஒன்று ஒரு ரெண்டில் காட்டப்பட்டுள்ளன. ஓகே, இப்ப தனியொரு நாணய குட்டி அளக்கிறார், மற்றது கணக்கு நாணயத்தை வச்சு அளக்கிறார். சரி, சில ஏ பார்ட் என்ன கேள்படுது? ஒரு ரெண்டில் நாணய குட்டிகளை நெருக்கமாகவும் அவை மீட்டர் சட்டத்தை தொடுமாறும் வைத்து முனை வாசிப்புகள் எக்ஸ் ஒய் பெறப்படும். இதற்காக பயன்படுத்தக்கூடிய உருப்படி ஒன்றை பெயரிடுக. இப்ப என்ன செய்கிறார்? சோ மீட்டர் கோல் உண்டு. சோ மீட்டர் கோலை வச்சுட்டு என்ன செய்யணும்? இப்படி நாணயத்தை அடுக்கணும், பக்கத்துல பக்கத்துல நெருக்கமா அடுக்கிட்டு சோ இந்த விளிம்புக்குரிய வாசிப்பு எடுக்கணும். இப்ப எல்லாம் முட்டி கொண்டு இருக்குது. சோ இந்த விளிம்புக்குரிய வாசிப்பு எடுக்கணும். இது மீட்டர் கோல். ஓகே, இப்ப இதுக்கு வாசிப்பு எடுக்கிறதுக்கு என்ன செய்யணும்டா, இந்த மூளை மட்டம் ஒன்றை கொண்டு வந்து இப்படி வச்சு இந்த இடத்துல இருக்கிற வாசிப்பு எடுக்கணும். ஓகே, இந்த மூளை மட்டத்தை வச்சு எடுக்கணும். இங்க அளவு என்ன செய்யணும்? இந்த மூளை மட்டத்தை இந்த விளிம்புல வச்சு இதுக்குரிய வாசிப்பு எடுக்கணும். இந்த ரெண்டு வாசிப்பு வித்தியாசம் தானே என்ன? இந்த மொத்த நீளம். ஓகே, அப்ப உங்களுக்கு தேவையான உருப்படி என்ன? இந்த மூளை மட்டம். அப்படி இதுக்கு செங்குத்தா வச்சு போட்டு வாசிப்பு எடுக்கிறதுக்காக. அப்ப தேவையான உபகரணம் மூளை மட்டம். ஓகே, ரைட். அடுத்தது பில ஃபர்ஸ்ட் பார்ட் என்ன கேட்கிறார்? நாணயம் ஒன்றின் விட்டத்துக்காக பெறப்படும் அளவீட்டில் உள்ள சதவீத வலு யாது? ரைட், சதவீத வலுவை காட்டலாம். ஒரு ஒன்றில ஒரு ஒன்றில தனியொரு நாணயத்தில் அளக்கிறார். அதுக்கு உங்களுக்கு வாசிப்பு காட்டி இல்லை. அதுல வாசிப்பு காட்டி இல்லையே, மூளை மட்டம் வச்சு இல்லை, அந்த டொட்டல் லைன் கீறி இல்லை. அப்ப வாசிப்பு சரியா எடுக்க இயலாது. ஆனா மேலுக்கு தந்திருக்கார் ஒரு நாணயத்தின் சராசரி தடிப்பு எவ்வளவாம்? டூ பாயிண்ட் ஃபோர் தந்தவர் இல்ல. அப்ப அதை வச்சு விட்டு அளக்கிற சதவீத அளவு காணலாம். சோ மீட்டர் கோலால அளக்கிறோம். அப்ப உயர்வலு என்ன வரும்? தசம் ஒரு சென்டிமீட்டர் அல்லது ஒரு சென்டிமீட்டர், ஒரு மில்லிமீட்டர். சோ இங்க வாசிப்பு டூ பாயிண்ட் ஃபோர் சென்டிமீட்டர் என்னபடியா என்ன உயர்வலு தசம் ஒரு சென்டிமீட்டர், இது டூ பாயிண்ட் ஃபோர் சென்டிமீட்டர் வாசிப்பு தர நூறு. அப்ப இது ஒன்றுங்கள் இருபத்தி நாலு தர நூறு. அப்ப நூறுங்கீழ் இருபத்தி நாலு. நாலு சுருக்கலாமோ? நாலு ஆறு நான் இருபத்தஞ்சு. அப்ப சுருக்கிடுங்க ஆறால ஆறு நான்கு இருபத்தி நாலு, பத்துல ஒன்று, நாற்பதுல ஆறு, ஆறு சம்திங்னு போகும், ஏழுன்னு போடலாம். அப்ப நாலு தசம் ஒன்று ஏழு வீதம் ஒரு ஒன்றுல. ஒரு ரெண்டுல சதவீத வலை என்ன? அதுக்கு நீங்க வாசிப்பு எடுக்கணும். இங்க இந்த இடத்துல என்ன வாசிப்பு இருக்கு? படத்துல பாருங்க, ரெண்டு சென்டிமீட்டர். இந்த இடத்துல என்ன வாசிப்பு இருக்குது? இருபத்தி அஞ்சு தசம் அஞ்சு சென்டிமீட்டர் இல்லையா? இங்க ரெண்டு சென்டிமீட்டரும் இங்க இருபத்தி அஞ்சு தசம் அஞ்சு சென்டிமீட்டர் இருக்கு. அப்ப மொத்த நீளம் என்ன? இருபத்தி மூன்று தசம் அஞ்சு. அப்ப நீங்க மொத்த நீளத்துக்கு சதவீத வலு எவ்வளவு நீளத்துக்கு கண்டாலும் ஒரே வலு தான் வரும். ஒரு நாணயத்துக்கு கண்டா என்ன, அத்தனை நாணயத்துக்கு கண்டா என்ன, சதவீத வலு ஒன்றுதான். அப்ப தசம் ஒன்றின் கீழ் இருபத்தி மூன்று தசம் அஞ்சு. ஏன் இதுல இருந்து கழிச்சு விடுவோம் நீளத்துக்கு தரநூறு.
இது போட்டு விளங்குதா என்ன சொல்றேன்? ஒரு நாணயத்துக்கு தான் கேட்டவர். நீங்க சதவீத வலு காணிக்க சோ மொத்தத்துக்கு கண்டா என்ன, ஒன்றுக்கு கண்டா என்ன, சதவீத வலு ஒன்றுதான். சதவீத வலு ஆறு மணி நீளத்துக்கு அங்கே இல்லை. அப்ப மொத்தமா கண்டுடுறேன். அப்ப இது எத்தனை வீதம்? நூறுங்கீழ் இருநூற்றி முப்பத்தி அஞ்சு வீதம். சுருக்கின வரும்? ஐ நான்கு இருபது ஏழு, அஞ்சால சுருக்கின ஐ ரெண்டு இருபது, இருபதுங்கள் நாற்பத்தி ஏழு. சுருக்கின என்ன வருது? சைபர். இருநூறுல எத்தனை முறை அடங்கும்? நாலு முறை இல்லையா? நாலு இருபத்தெட்டு, பதினாறு பதினெட்டு, ரெண்டு பன்னெண்டா. நூற்றி இருபதுல எத்தனை முறை அடங்கும்? சோ மூன்று அண்ணளவா. அப்ப zero point four three percentage. இது ஓகே தானே? சோ இதுதான் சதவீத வலு ரெண்டு ஏ பில ஃபர்ஸ்ட் பார்ட். அடுத்த பாருங்க. சோ பில செகண்ட் பார்ட் கேட்கிறார். என்னவா என்ன கேட்கிறார்? உரு ரெண்டில் காட்டப்பட்ட முறை மூலம் சராசரி விட்டம் துணியப்படுதல் திருத்தமானது என்பதை நியாயப்படுத்துக. சோ இந்த மெத்தட் திருத்தமானது என்பதை நியாயப்படுத்திட்டாமா? டேய், சோ அளவிடை திருத்தமா இருக்கணும் என்றா சதவீத வலு ஒன்றை விட குறைவா இருக்கணும். இப்ப என்ன வந்தது? Zero point one three. அப்ப ஒரு ரெண்டில் சதவீத வலு ஒரு வீதத்திலும் குறைவாகும் இல்லையா? அப்படி எழுதுங்க. ஒரு ரெண்டில் சதவீத வலு ஒரு வீதத்திலும் குறைவாகும். எனவே விட்ட அளவீடு திருத்தமானது. எனவே விட்ட அளவீடு திருத்தமானது. ஓகே, இங்க முதலாள்ல நாலு தசம் ஒன்று ஏழு, அப்ப திருத்தம் இல்லை. இது சைவ தசம் நாலு மூன்று என்றபடியே ஒன்றை விட குறைவு, சோ திருத்தமானது. ஓகே எல்லாம் சரி. பிறகு சி பார்ட். இப்போது நாணய குட்டி ஆக்கப்பட்ட திரவியத்தின் அடர்த்தியை துணிவதற்கு எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக அளவீடுகள் அல்பா கம பீட்டா என்க இரு அளவீடுகள் மேற்கொள்ள வேண்டும். அளவீடு அல்பாவை மேற்கொள்வதற்காக நுட்பானி திரைக்கணிச்சு பயன்படுத்தப்படுகிறது.
இப்ப இந்த நுண்மான திரைக்கணிச்சி சொன்னபடியே தான் அவங்க செய்யலாம். என்ன சிக்கல்ண்டா அடர்த்திய துணியணும். எப்படி? சோ திணிவுங்கள் கன அளவு. அப்ப உங்களுக்கு திணிவு அளக்கணும். அப்ப உங்க அல்பான்றது திணிவில் ஏன் நுண்மான திரைக்கணிச்சி அளக்கிறார். அப்ப பீட்டான்றது திணிவு, நாணயத்தின் திணிவு. சும்மா மொட்டையா திணிவுன்னு எழுதாம நாணயத்தின் திணிவு அப்படின்னு எழுதிக்கணும். நாணயத்தின் திணிவு. அடுத்து என்ன அளக்கணும்? இப்ப உங்களுக்கு விட்டம் தெரியும். ஒரு நாணயத்தின் விட்டம் தெரிஞ்சா கனளவு துணிகிறதுக்கு நாணயம் என்ன வடிவம்? உருளை வடிவம் தானே. அப்ப இந்த விட்டம் தெரிஞ்சா குறுக்கு வெட்டு பரப்பு தெரியும். தடிப்பால பெருக்கி விட்டீங்கன்னா கனளவு வரும். அப்ப தடிப்பு. அப்ப இந்த தடிப்பு அளக்கிறதுக்கு தான் என்ன வேணும்? நுண்மானி திரைக்கணிச்சி. அப்ப அல்பான்றது நாணயத்தின் தடிப்பு. ஓகே, இப்ப இவ தச்சையில அந்த நுண்மான திரைக்கணிச்சி சொல்லல என்றால் இதே மாதிரி ரெண்டு பேரை வாசிப்புறேன்னு சொல்லலாம். எப்படி எப்படின்னு சொன்னா திணி வழக்கணம் கனளவை துணிகிறதுக்கு அளவு சாடிக்குள்ள போட்டு நீ ஒரு நாணயத்தை அளவு சாடிக்குள்ள போட்டீங்கன்னா அந்த தண்ணி ஏறும். அப்ப இந்த ஏறின கனளவு அளந்தால் இத நாணயத்தின் கன அளவு, இடம்பெயர்த்த கன அளவு. அப்ப நாணயத்தின் கன அளவு தெரியும், திணிவு தெரியும், திணிவு கனளவு அளவு. அப்ப நாணயத்தின் கனளவை திணிவா கனளவால பேச்சு விட்டாலும் வேற. அப்ப இது ரெண்டு வாசிப்பும் கொடுத்துருக்கலாம். ஆனா இங்க கொடுக்க இயலாதே அல்பா நுண்மான திரை கழிச்சுன்னு சொல்லிட்டார். அப்ப இதுல நுண்மான திரை கழிச்சு சம்மந்தப்படலையே. அப்ப இந்த கருத்தை பெறாது. அப்ப அதுதான் ஓகேயா? ரைட். செகண்ட் பார்ட்ல என்ன இருக்கிறார்? அளவீடு அல்பாவை திருத்தமாக மேற்கொள்வதற்கான பரிசோதனை செயல்முறையை குறிப்பிடுகிறார். அல்பாவை துணிறதுக்கு எனது நாணயத்தின் தடிப்ப துணிகிறதுக்கு என்ன வேணும்? சோ கன இடங்கள்ல இதுல ஒரு காலக்கணம், இதுல இதுல சோ பல இடங்கள்ல தடிப்ப துணிஞ்சு சராசரியை காணுது இல்லையா? ஏன் ஒரு இடத்துல அளந்து முடிவெடுக்காம சோ கன இடத்துல தடிப்பு அளந்து போட்டு சராசரியை துணிகிறது. அப்ப என்ன சொல்லுவீங்க? நாணயத்தின் வெவ்வேறு இடங்களில் வாசிப்பை பெற்று சராசரி துணியப்படும்.
இப்ப உதய இன்னொரு கேள்வி கேட்கலாம். அல்பாவிற்காக நான் இப்ப இது வேற கேள்வி கேட்கிறேன். அல்பாவிற்காக பெறப்படும் வாசிப்பு திருத்தமானதாக இருக்காது அல்ல சரியானதாக இருக்காது. காரணம் என்ன? என்ன காரணம்? உண்மை எப்படி அளக்கிறது பிழை. ஏன்? அந்த நாணயத்துல தவாளிப்புகள் இருக்கும். நீங்க நாணயத்தை பார்த்திருப்பீங்க, மேடு பள்ளங்கள், அந்த லட்சணைகள், எழுத்துக்கள் எல்லாம் இருக்கும். அப்ப எப்படி சராசரி தடிப்பை காண்றது? கன்னடத்துல எழுத்து இருக்கும், சின்னம் இருக்கும், மேடு பள்ளங்கள் இருக்குது. அப்ப எங்களுக்கு அது இப்படி அளக்கிறது கன அளவுக்கு திருத்தம் இல்லை. ஓகே, அப்ப எந்த மெத்தட் திருத்தமானது? கனளவை துணிறதுக்கு எந்த மெத்தட் திருத்தமானது? தண்ணிக்குள்ள போட்டுட்டு இடம்பெயர்ந்த கனளவு அளந்தீங்கன்னா தான் திருத்தமானது. அப்ப இதே கேள்விய இப்படி மாத்தி கேட்கலாம். எனது மேற்படி கனளவை துணியும் முறை திருத்தமானது அன்று, இதற்காக வேறு ஒரு முறையை முன்மொழிக. கனளவை துணிவதற்கு வேறொரு மெத்தட்டை முன்மொழியட்டா. அப்ப என்ன அளவு சாடியில் நீர் எடுத்து அதனுள் நாணயத்தை போட்டு கனளவை துணியலாம். ஓகே, பேந்து அதையும் திருத்தமா செய்யறதுக்கு என்ன செய்யணும்? ஒரு நாணயத்துக்கு கனளவு கொஞ்சமா தானே வரும். அப்ப நீங்கள் கணக்கு நாணயத்தை போட்டுட்டு மொத்த இடம்பெயர்த்த கனளவை கண்டு சராசரியை துணிஞ்சீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? ஒரு நாணயத்தின் கனளவு வரும். இப்படி கேள்வியை மாத்தலாம். ஓகே, சோ எல்லா பக்கத்தாலையும் யோசிக்க தெரியாது. சரி, இப்ப அளவீடு பீட்டாவிற்காக பயன்படுத்தக்கூடிய உபகரணம் ஜாது. சோ பீட்டான்றது திணிவு. நாணயத்தின் திணிவு அளக்கிறதுக்கு எதை பயன்படுத்துவோம்? முக்கோல் தராசு. இப்ப நான் சொல்லுங்க முக்கோல் தராசு அல்லது இலத்திரனியல் தராசுன்னு சொல்லுவேன். என் ஒரே எழு பண்ணிக்கதான். ஆனா நீங்க எழுதிய என்ன எழுதணும்? ஏதோ ஒன்றுதான் எழுதணும். ஒன்றில் முக்கோல் தராசு எழுதுவீங்க, இல்லது இலத்திரனியல் தராசு எழுதுவீங்க. ரெண்டையும் எழுதுறேன், ஏதாவது ஒன்று. சரி, அடுத்தது fourth part, no third part. ஆனா இதுதான் தேர்ட் பார்ட். ஃபோர்த் பார்ட் என்ன? நாணயத்தின் திரவியத்தின் அடர்த்தி ரோவிக்கான கோவையை அல்பா பீட்டா சராசரி விட்டம் டி சார்பாக எடுத்துரைக்கும்.
எனது சோ விட்ட அடர்த்தியை காணணும். டேய், அடர்த்தி சமன் திணிவுங்கள் கனளவு. திணிவு என்ன? பீட்டா. கனளவு என்ன? குறுக்குவெட்டு பரப்பு தெரு தடிப்பு. குறுக்குவெட்டு பரப்பு என்ன? Pi r square. அப்ப pi d square by four. R வந்து டி பை டூ தானே, அது என்ன இருக்கும்? Pi d square by four into தடிப்பு வந்து இந்த நாலு மணி மணி மேல போயிடும். ஃபோர் பீட்டாவின் பை டி ஸ்கொயர். இப்படி அடுத்து துணியாகும். ஓகே, அது ரைட். அப்புறம் என்ன கேட்கிறார்? டி பார்ட்ல அல்பாவை அளவிடும் சந்தர்ப்பத்தில் நுண்மானி திருக்கணிச்சியின் பட்டையும் கதிர்கோளும் ஒன்று ஒன்று தொடுமாறு தொடுகையுறும் சந்தர்ப்பத்தில் கருவியின் அளவிடை வாசிப்பும் அளவீடு அல்பாவை மேற்கொள்ளும் சந்தர்ப்பத்தில் வாசிப்பும் ஒரு மூன்று கம நாளில் முறையே காட்டப்பட்டுள்ளது. அல்பாவின் திருத்தப்பட்ட பெருமானம் ஜாது. ரைட். இப்ப தாடைகள் பொருந்தேக இருந்த நிலையை காட்டியிருக்கார். ஒன்று, அது இது ஒரு நாலு படத்தை மாத்தி போட்டிருக்கார் இல்லையா? சொன்னது முதல்ல சொன்னது இது, அது பிறகு. சரி, எங்களுக்கு எப்படி என்ன பிரச்சனை இல்லை. எங்க ஒரு நாள்ல இருக்குது பூச்சிய வாசிப்பு. அப்ப முதல் பூச்சிய வலுவ காணும். இது டில ஃபர்ஸ்ட் பார்ட். அவன் பூச்சிய வலு என்ன? இதுல எங்க சைவர் தாண்டி போயிருக்குது. ஏய், கருவிய பாருங்க. நோமலா இது சைவர் இங்க இருந்து இவற்றை சைவர் இங்க இருந்திருக்கும் மேலுக்கோ அல்லது கீழுக்கு. பிரதான அளவுடைய இந்த ஜீரோ இதுல இருந்திருக்கும். இப்ப இந்த சைவர் மேல போயிடுது, பூட்டுப்பட்டுது. இன்னும் பூட்டுப்பட்டுட்டுன்னா என்ன நடக்கும்? இது உள்ளுக்கு வந்துருக்கு இல்லையா? சைவரை தாண்டி இவர் உள்ளுக்கு வந்தபடியா தான் இது பூட்டுப்பட்டு எத்தனையாவது பொருந்திட்டு இருக்குது? நாற்பத்தி ஓராவது பிரிவு பொருந்தி. இங்க சைவர் இங்க இருக்குது, பார்க்க தெரியுது. நாற்பத்தி அஞ்சுக்கு அடுத்து சைவர். அப்ப எத்தனை பிரிவு போயிருக்குது? நாற்பத்தி ஒன்றுல இருந்து சைவருக்கு எத்தனை பிரிவு போயிருக்குது? ஒன்பது பிரிவு போயிருக்குது. அப்ப அந்த ஒன்பது பிரிவுக்குரிய இது நீளம் உள்ளுக்கு போயிருக்குது. அப்ப என்ன வாழு? பூச்சிய வாழு. ஒன்பது பிரிவுக்குரிய வாழு ஜீரோ பாயிண்ட் ஜீரோ. அப்ப zero point zero nine milli.
இதை நீங்க இன்னொரு விதமாக காணலாம். எப்படி? பூச்சிய வலு சமன் சைவருக்கும் மைனஸ் ஜீரோ பாயிண்ட் ஃபைவுக்கும் இடையில இருக்கு. ஏன் சைவரை தாண்டி வந்துட்டு minus zero point five plus நாற்பத்தி ஒன்று தர ஜீரோ பாயிண்ட் ஜீரோ. அப்ப எவ்வளவு? Minus zero point ah zero nine. So மைனஸ்ல வரும். அப்ப இது என்ன வலு? மறைப்பூச்சி வலு. இங்க சைவரை தாண்டி போயிட்டுது, ஆகவே இது மறைப்பூச்சி வலு. நீங்க இதுல மைனஸ் போட்டாலும் ஒன்றுதான், போடல என்ன ஒன்றுதான். வலுதானே, வலு நேர்பெருமானத்துல வரும். இனி அதை கேட்கல எங்களை திருத்தமான வாசிப்பு தான் கேட்டுவார். வாசிப்பு என்ன? சோ முதலாவது படத்துல வாசிப்பு என்ன? அது ரெண்டுக்கும் ரெண்டு தசம் அஞ்சுக்கும் இடையில இருக்குது. அப்ப ரெண்டு சக எத்தனாவது பிரிவு பொருந்தது? முப்பத்தி மூன்றாவது பிரிவு பொருந்தது இல்லையா? முப்பத்தொன்னு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூன்றாவது பிரிவு பொருந்தது. தர ஜீரோ பாயிண்ட் ஜீரோ. அப்ப two point three three millimetre. Okay, அது அப்ப திருத்தமான தடிப்பு என்ன? சோ திருத்தமான அல்பா என்ன வரும்? இது டூ பாயிண்ட் த்ரீ த்ரீ, இது மறைப்பூச்சியோட மைனஸ் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ, அப்ப பிளஸ் ஆயிரும். எவ்வளவு? Two point four two millimetre. Okay இல்ல? சிக்கல் இருக்கா? இல்லையே. ஸோ இதான் முதலாவது கேள்வி.